குட்டீஸ் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பொறுமையாக தான் பூஜை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி மயிலார் பண்டிகை அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பொங்கல்லேருந்து அடுத்த எட்டாவது நாள் கொண்டாடப்படக்கூடிய நாள் தான் வந்துட்டு மயிலாருன்னு சொல்லுவாங்க. மயில் அப்படின்னா ஆயிரம் கண் பறவைன்னு சொல்லுவாங்க. தொழிலில் ஆயிரம் விதமான நுணுக்கங்களை தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு தொழிலை நம்மளால் வெற்றி பெற முடியும். இது இல்லாட்டி இது அப்படின்னு அடுத்தடுத்த பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். எங்கேயுமே மனம் தளர்ந்து நிற்கவே கூடாது.
ஒரு விவசாயியா
இருக்கட்டும், நெசவு தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், எந்த ஒரு தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், இந்த ஆயிரம் நுணுக்கங்களையும் வேண்டி ஒரு தேவதையை மயிலாக நினச்சி வணங்கி பொங்கல் அன்னைக்கு நம்ம எப்படி பொங்கல் வச்சு கூட்டு பண்ணி எல்லாம் படைக்கிறோமோ அதே மாதிரி இன்றைக்கும் படைச்சி ஆறு உருண்டையாக பூஜை அறையில் மயில் கோலமிட்டு அந்த இடத்துல படையல் போட்டு அந்த ஆறு உருண்டைகளையும் எடுத்து சாப்பிடும்போது எந்த ஒரு நோய் நொடியும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வீடும்
செய்யக்கூடிய தொழிலும் எப்போவுமே செல்வ செழிப்போடும் மென்மேலும் வளரும் ஆரோக்கியத்தோடும் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு பொழுது இருந்து சக்கரை பொங்கல் பண்ணி தான் என்னோட விரதத்தை முடித்தேன். இந்த பழக்கம் உங்களுக்கு இருக்கா?